தேவனாகிய கர்த்தர் என் வாழ்க்கையில் செய்ததை சபையின் முன்பே சொல்லும்படியாக கர்த்தர் செய்த கிருபையான நேரத்திற்கு நன்றி செலுத்துகிறேன். என் தேவனாகிய கர்த்தர் அநேக அற்புதங்களை வாழ்க்கையில் செய்திருக்கிறார். அதையெல்லாம் சொல்லி முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சில அதிசயங்களை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். என் மகளினுடைய ஒரு நிகழ்ச்சி வீட்டில் நடந்தது, எல்லாருக்கும் நல்லா தெரியும். மழைக்காலம், அது மழை நிற்காமல் பொழிந்து கொண்டிருந்த காலம். நான் வேணுமென்னே வீட்டில் அந்த நிகழ்ச்சியை வைத்துட்டேன். எல்லாரும் என்னுடைய உறவினர்கள் இருக்கட்டும், சபையில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னை ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரியாக சொன்னாங்க. ஒரு பேங்கிங்கில் வேலை செய்கிற, நல்லா சம்பாதிக்கிற, ஒரு சத்திரத்தில் வச்சுருக்கலாம் மழைன்னு. நான் என்ன தெரியுமா அதை வச்சேன்? தேவனாகிய கர்த்தரிடத்தில் நான் உமக்கு ஊழியம் செய்கிறவன், உமக்காக வாழ்கிறவன். உண்மையிலேயே நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் என் மீது அக்கறை, நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டவர் என்று சொன்னால் நான் மழை பெய்யக்கூடாதெல்லாம் வேண்டல, அது நல்லா தெரியும் என்னுடைய மனைவிக்கு. ஒரு சொட்டு ஒரு சொட்டு மழை கூட அந்த தினத்திலே இந்த பூமியில் விழக்கூடாது. இதான் நான் வச்ச ஒரு வேண்டுதல் தேவனாகிய கர்த்தர் இடத்தில். தேவனாகிய கர்த்தர் சொன்னபடி அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்து ஒரு மணி நேரம் கழித்து தான் மழையை பொழிய செய்தார். வாழ்க்கையிலே என் தேவனாகிய கர்த்தர் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை, நான் உன்னு கூட கூட இருக்கிறேன் என்பதை குறித்து கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினார். ஒரு மன திருப்தியை எனக்கு கொடுத்தார். வாழ்க்கையிலே இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏராளமான பொருத்தனைகள் நான் அவர்கிட்ட வச்சேன். நூற்றுக்கு நூறு சதவீத பொருத்தனைகளை கர்த்தர் நிறைவேற்றினார். பொருத்தனை காணிக்கைகளை கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு வரும்படியாய் செய்தார். ரெண்டாவது, இந்த வருஷத்தில் ஒரு மூன்றாவதாக ஒரு தொழிலை நாங்கள் ஆரம்பித்தோம், ரியல் எஸ்டேட். அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு வீடியோ பண்ண வேண்டியது இருந்துச்சு. யாரையும் ஒருத்தர் பண்ணுறதுக்கு பதிலாக முதல் முறையாக என் வாயால் தொழிலுக்காக நான் ஒரு வீடியோ பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி தேவனுடைய வார்த்தையை மட்டும்தான் என் வாய் பேசியிருக்கும் ஒவ்வொரு நாளும். முதல் முறையாக தொழிலுக்காக ஒரு வீடியோ. அந்த வீடியோ எடுத்த யூடியூபர் எனக்கு கால் பண்ணார். நான் ஒரு மிகப்பெரிய ஒரு யூடியூப் பிரபலம், மிகப்பெரிய சினிமாக்காரங்கள் கூட்டெல்லாம் நிகழ்ச்சி எடுத்திருக்கேன். ஆனால் அதிகபட்சமாக ஏழு லட்சம் பேர் மட்டும்தான் பார்த்துருக்காங்க. முதல் முறையாக என்னுடைய சரித்திரத்திலேயே பன்னெண்டு லட்சத்தை கடந்த ஒரு வீடியோ உங்களோட வீடியோ தான். ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் எடுத்து என்னன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அவரே ஆச்சரியமாக பண்ணார். ஏறக்குறைய கர்த்தருடைய மாபெரும் கிருபையினால் ஒரு எழுபத்தைந்து சதவீதம் வியாபாரத்தில் கர்த்தராகிய தேவன் அதிலே ஒரு நன்மைகளை செய்து முடித்தார். எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. கர்த்தராகிய தேவன் இந்த வேளையிலும் கூட என்னுடைய மச்சான் சிவனேஸ்வரன் இருக்கிறார்ல, அவருக்கு போன வருடத்திலே கர்த்தராகிய தேவன் ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து இந்த வருஷம், அதாவது முதல்ல கர்ப்பம் உண்டாச்சு, பிள்ளை பிறந்து இறந்து போச்சு. தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு பொருத்தனை வச்சேன். தேவனாகிய கர்த்தாவே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது இந்த புது வருடத்தில் குழந்தையோடு அந்த பெண்மணி வரணும், இல்லை என்றால் நான் உமக்கு ஊழியம் செய்கிறவன் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு பொருத்தனை வச்சேன். கர்த்தர் இன்றைக்கு அதை வாய்க்க செய்திருக்கிறார். தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். வாழ்க்கையில் அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் முழுவதும் ஐம்பத்தி ரெண்டு ஓய்வு நாட்களை இந்த வருடமும் கர்த்தராகிய தேவன் தொடர்ந்து அவருடைய சமூகத்தில் அனுசரிக்கும்படியான மாபெரும் கிருபை அதிசயம் செய்தார். அதோடு அன்றாடம் தேவனை துதிக்கும்படியாக, அன்றாடம் தேவனுடைய வசனங்களை தியானிக்கும்படியாக ஒரு ஜெப ஆலயமாக இந்த வருஷத்தில் கூடுதலான ஒரு பக்தி வைராக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அதுக்காக தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சபையின் மூலியமாக கூட நிறைய ஊழியக்காரர்கள் ரொம்ப ஐஎம்சி லெவலில் ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு ஒரு ரிவார்டு கூட வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷலாக நிறைய பேருக்கு தெரியும், அது நன்றி செலுத்துகிறேன். ஆனால் அந்த ரிவார்டையும் தேவனாகிய கர்த்தர் அவார்டாக மாற்றுவார்னு எனக்கு தெரியும். ஊழியத்தில் இதெல்லாம் வர்றது சாதாரணம். ஆனால் சொந்த ஜனங்களே அப்படி செய்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு மோசம், அப்போஸ்தலன் பவுலை போல. ஆனாலும் கர்த்தர் இந்த வருஷத்தில் அநேக அற்புதங்களை தொடர்ந்து செய்வார் என்று விசுவாசித்து தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமேன், அல்லேலூயா.